கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இஸ்ரவேலின் துதிகளுக்குள் வாசமாயிருக்கிற தேவனாகிய கர்த்தரையே தன் நம்பிக்கையாய் கொண்டிருக்கிற நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. வேதம் சொல்லுகிறது, கர்த்தரையே தன் நம்பிக்கையாய் கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான். கர்த்தர் அவனை உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பார், அவனை கிருபை சூழ்ந்து கொள்ளும். கர்த்தரையே தன் நம்பிக்கையாய் கொண்டிருந்தார்கள் நம் முற்பிதாக்கள், நம்பின அவர்களை கர்த்தர் விடுவித்தார். சங்கீதம் இருபத்தி ரெண்டு நாலு. கர்த்தர் பேரில் நம்முடைய நம்பிக்கையை வைக்கும் பொழுது தேவனாகிய கர்த்தர் நம்ம எல்லா இக்கட்டுகளுக்கும் விலக்கி நம்மை காத்து விடுவிப்பார். தாவீது சங்கீதம் பதினேழு ஏழுல சொல்றாரு, அவரை நம்புகிறவர்களை அவர்களுக்கு விரோதமாய் எழும்புகிறவர்கள் நின்று அவரது வலது கரத்தினால் தப்புவித்து ரட்சிப்பார். அவருடைய அதிசயமான கிருபையை கர்த்தர் விளங்க பண்ணுவார். ஆமேன். நம்மை நிலைநிறுத்துவார். அவரை நம்புகிற ஒருவன் மேலும் குற்றம் சுமராது என்று வேதம் சொல்லுகிறது. அவர் நம்மை காப்பாற்றுகிறவர். கர்த்தரை நம்பினவர்கள் ஒரு நாளும் வெட்கப்பட்டு போனதில்லை, தள்ளாட ஒட்டார். அருமையான தேவ ஜனமே, கர்த்தரை நம்புகிறவர்கள் என்றென்றைக்கும் அசையாமல் நிலைத்திருக்கும் சியோன் பர்வதத்தை போல இருப்பார்கள். கர்த்தரில் நம்பிக்கையாயிருங்கள், அப்பொழுது நிலை பெற்றிருப்பீர்கள். ரெண்டு நாளாகமம் இருபது இருபதுல சொல்லப்பட்டு கர்த்தரை நம்புகிற அனைவருக்கும் அவர் கேடகமாய் இருக்கிறார். சங்கீதம் பதினெட்டு முப்பது. அவருடைய காரியத்தை வாய்க்க பண்ணுகிறார். கர்த்தரை நம்பினவர்களுக்கு அவர் உண்டு பண்ணி வைத்திருக்கிற நன்மை பெரிதாக இருக்கும். சங்கீதம் முப்பத்தொன்னு பத்தொன்பது. கர்த்தரை நம்பியே ஜீவிப்போம், ஜெயம் பெறுவோம். அல்லேலூயா.